ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் தகமார்க்கம் எனும் தலைப்பில் ஆறாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவரொருவர் மனதில் பரம்பொருளான சிவபெருமான் வந்து அமர்கிறார்களோ அவர்களுடைய மனம் அறிவாலயமாக மாறிவிடும் என்பதை உறுதிபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். பிணங்கி நின்றவை ஐந்தையும் பின்னை அணங்கி எறிவன் அயிர் மணவாளால் கணம் பதினெட்டும் கருதும் ஒருவன் வணங்க வல்லான் சிந்தை வந்து நின்றானே. பிணங்கி நின்றவை ஐந்தையும் பின்னை. இங்கே பிணங்குதல் என்றால் ஒன்றோடு ஒன்று பொருந்தாமல் எதிராக இருப்பது, அதாவது மாறுபட்டு இருப்பது. எவை மாறுபட்டு இருக்கிறது? ஐந்து புலன்களும் பொறிகளும். இவை ஐயைந்து இருபத்தைந்து தத்துவங்களாக மாறி இந்த இருபத்தைந்து தத்துவங்களும் ஒன்றோடு ஒன்று மாறுபட்டு நிற்கின்றது. இந்த இருபத்தைந்து தத்துவங்களை அணங்கி எறிவன் அயிர் மணவாளால் உயிரடையும் துன்பங்களான இந்த இருபத்தைந்து மெய்களை யோக பயிற்சியால் நாம் வருத்த வேண்டும். வருத்த வேண்டும் என்று என்று கூறினால் அவைகளை ஒன்றாக இணைக்க வேண்டும். எப்படி இணைப்பது? கணம் பதினெட்டும் கருதும் ஒருவன் உயிரடையும் துன்பங்களை இந்த இருபத்தைந்து மெய்களும் யோக பயிற்சியினால் வருத்தி அறிவனும் கூர்வாளால் நாம் அறிந்து எரிய வேண்டும். அதற்கு அமரர், முனிவர், கிண்ணற, கிம்புழர் என பதினெட்டு கணங்களும் துணை கொண்டு அவர்களை வணங்கி எவரொருவர் பரம்பொருளான சிவபெருமானை நினைக்கிறார்களோ, இங்கே வணங்க வல்லான் சிந்தை வந்து நின்றானே. வணங்க வல்லான் என்றால் துதிக்கும் வல்லமை உடையவனாகிய பரம்பொருளான சிவபெருமான், அவனை மனதகத்தே உள்ளே புக வைத்தால் நம்முடைய மனம் அறிவாலயாக மாறும் என்று திருமூலர் கூறுகிறார். இதைத்தான் அவர் பிணங்கி நின்றவை ஐந்தையும் பின்னை அணங்கி எறிவன் அயிர் மணவாளால் கணம் பதினெட்டும் கருதும் ஒருவன் வணங்க வல்லான் சிந்தை வந்து நின்றானே.
நம்முடைய ஐம்புலன்களும் ஐம்பொறிகளும் சேர்ந்து இருபத்தைந்து தத்துவங்கள், இவை ஒன்றோடு ஒன்று பொருந்தாமல் எதிராக நிற்கின்றது. இவ்வாறு ஒன்றோடொன்று பொருந்தாமல் நிற்கின்ற இந்த இருபத்தைந்து தத்துவங்களை, உயிரடையும் துன்பங்களான இந்த இருபத்தைந்து மெய்களை யோக பயிற்சியால் வருத்தி அறிவெனும் கூர்வாளால் அறுத்தெறிந்து இதன் மூலம் அமரர் முனிவர் கிண்ண கிம்புடர் என பதினெட்டு கணங்களையும் வணங்கி துதிக்கும் வல்லமை உடையவனாக பரம்பொருளான சிவபெருமானை நம் மகத்தே புகவிட்டால் நம்முடைய மனம் அறிவாலயமாக மாறும் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.